2009 ஜூன் 30 17 ஆண்டுகள் கழித்து லிபரான் ஆணையம் பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் அறிக்கை சமர்ப்பிச்சு. இதில் LK Advani, Murali Manohar Joshi, Kalyan Singh, Uma Bharti, Ashok Singhal உள்ளிட்டோர் இவர்கள் தான் குற்றவாளி. வேறு யாரும் குற்றவாளி இல்லை. ஏன்னா இவங்க இந்த கோயில் இருக்குது, நாங்கள் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதனால் இவங்க எல்லோரும் குற்றவாளி அப்படின்னு சொல்லி 17 வருஷத்துக்கு பிறகு ஒரு அறிக்கை அங்கே சமர்ப்பணம் பண்ணாங்க. அந்த அறிக்கை கவர்மெண்ட்டுக்கு அது போச்சு. 2010 செப்டம்பர் 30 அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதிகள் SV Khan, Kadir Agarwal, TV Sharma ஆகியோர் அடங்கிய அமர்வு அயோத்தி நில உரிமை வழக்கில் தீர்ப்பு வழங்கியது. கடவுள் பாலராமன், அதாவது ராம்லல்லா அப்படின்னு இப்போ கூப்பிடுதாங்க, கடவுள் பாலராமன், நிர்மோகி அகாரா, சன்னி வகுப்பு வாரியம் ஆகிய 3 தரப்புக்கும் 2.77 ஏக்கர் நிலத்தை பங்கிட்டு அளிக்க வேண்டும். தற்காலிக ராமர் கோயில் அமைந்துள்ள முந்திய கட்டிடத்தின் மைய இடம் ராமர்லல்லாவுக்கு சொந்தமானதுன்னு அது ஒரு அந்த நீதிபதிகள் அமர்ந்த தீர்ப்பு வந்து தீர்ப்பாயம் சொல்லுச்சு. 2011 மே 9 உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக 3 தரப்பினருமே மனு செய்தாங்க. யாராவது ஒருத்தர் இதில் சமாதானமாயிருக்கணும் இல்லை, சமாதானம் ஆகலை. ராம ஜென்மபூமியும் சமாதானமாகலை, அப்புறம் வந்து அந்த ஜன்னி வகுப்பு வாரியமும் சமாதானமாகலை, நிர்மோகி அகாராவும் சமாதானமாகலை. 3 பேருமே அவங்க வந்து கோர்ட்டுக்கு கேஸுக்கு போனாங்க. 2014 மே 26 நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு அமைந்தது. இப்போ தான் ராமருக்கு வந்து ராவணேஸ்வரன்ட்டேருந்து எப்படி சீதையை மீட்டெடுத்தாரோ அது மாதிரி நம்ம எல்லாருக்கும் இந்த மீட்டெடுத்த தினம் இந்த தினம்தான். 2014 மே 26 நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு அமைஞ்சிச்சு. 2017 மார்ச் 19 உத்தரப்பிரதேச மாநில முதல்வராக யோகி ஆதித்யநாத் பங்கேற்றார். அவர் தான் பதவி ஏற்றார். 2017 14 நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தார். 17 யோகி ஆதித்யநாத் ஊபி அரசில் ஆட்சிக்கு வந்தார். அவர் சிஎம் ஆனார். 2017 ஆகஸ்டில் ராமர் கோயில் நில உரிமை வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி தீபக் மிஸ்ரா தலைமையிலான மூவர் அமர்வு விசாரணையை துவங்கியது. மீண்டும் யாரும் விடுறதா இல்லை, மீண்டும் தொடங்குச்சு. 2019 ஜனவரி உச்சநீதிமன்றத்தில் அயோத்தி வழக்கு வந்து தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வால் விசாரணைக்கு வழங்கப்பட்டது.
2019 மார்ச் 4, ஏப்ரல் 14 இந்த தேதிகளில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பால் ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்தி நோக்கி ராமராஜ்ய யாத்திரை அப்படின்னு ஒரு யாத்திரை செஞ்சாங்க. யாருமே அந்த அசோக் சிங்கால் வெறி பிடிச்சி போய் அந்த இயக்கத்தை அவர் கொண்டுட்டு வந்தார். 2019 மார்ச் 8 முன்னாள் நீதிபதி FM Kalifulla, வாழுங்கலை அமைப்பின் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு ஆகியோர் அடங்கிய சமரச குழுவை அமைச்சு, நீங்கள் வெளியே பேசி தீர்த்துக்கோங்க, எத்தனை ஆண்டு காலம் நீங்களும் போராடிட்டே இருக்கீங்க, நீங்களாக ஒரு அமைப்பு வச்சு பேசி தீர்த்துக்கோங்கன்னு முஸ்லீமில் ஒருத்தர் கலிஃபுல்லா அப்படின்னு, அப்புறம் இந்துக்களில் ரவிசங்கர், அப்புறம் ஸ்ரீராம் பஞ்சு, 3 பேருமே நீங்கள் பேசி தீர்த்துக்கோங்க இவங்களை தலைமையாக கொண்டு அப்படின்னு அது போச்சு. இப்போ சமரச முயற்சிகள் வெற்றி பெறவில்லை, எங்களால் இவங்களை பேசி கொண்டுட்டு வர முடியலைன்னு 3 பேருமே ரொம்ப வெற்றிகரமாக பின்வாங்கிக்கிட்டாங்க. அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. 2019 ஆகஸ்ட் 6 அயோத்தி நில உரிமை வழக்கு விசாரணை தினசரி அடிப்படையில் தினமும் இந்த வழக்கை துவங்கணும், தினமும் இந்த வழக்குக்கான விசாரணை நடைபெற்றுக்கிட்டே வரணும் அப்படின்னு சொல்லி ராம ஜென்மபூமி அறக்கட்டளை சார்பில் மூத்த வழக்கறிஞர் கே. பராசரன் வழக்காடினார். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அட்டர்னி ஜெனரலாக இருந்தவர், மூத்த வழக்கறிஞர் கே. பராசரன் வழக்காடினார். இந்த கே. பராசரனை அவர் வந்து வயது 90 வயது, அவர் கோர்ட்டில் வழக்காடுறார். ராமனை வந்து ராம ஜென்ம பூமியில் நான் நிர்ணயம் பண்ணிட்டு தான் என் ஆவி போகணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை. 90 வயசுக்கு மேலாவது அவர் வந்து அந்த வழக்கெடுத்து நடத்துகிறார். ஜட்ஜு வந்து அவருக்கு வந்து கவலையாக இருக்குது, 90 வயசுக்கு மேலே இவர் நின்றுட்டு பேசுகிறாரு, நீங்கள் உட்காந்துக்கோங்க, சேர் போட்டு உட்காந்து நீங்கள் உங்கள் வழக்கை துவங்க. என்னுடைய தலைவனுக்காக வேண்டி நான் வழக்கு நடத்துகிறேன். யாருக்கு? ராமனுக்கு. என்னுடைய தலைவனுக்கு நான் வழக்கு நடத்துகிறேன். அந்த வழக்கில் மேலும் கோர்ட்டின் மாண்பு கருதி ஒரு வக்கீல் வாதாடணும்னா அவன் இருந்துட்டு வாதாடக்கூடாது. அந்த கோர்ட்டின் மாண்பு கருதியும் என்னுடைய தலைவனுக்காக வேண்டி நான் நின்றுட்டு தான் வாதாடுவேன்னு கடைசி வரைக்கும் நின்றுட்டு வாதாடுறார் அந்த 93 வயசில் அவர். அப்புறம் 2019 அக்டோபர் 15 தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய், நீதிபதிகள் S.A. Bobde, T.Y. Chandrachud, Ashok Bhushan, S. Abdul Nazeer ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வால் 40 நாட்கள் தொடர்ந்து விசாரணைப்பட்டது. இந்துக்களாக கூடிய விசாரணை இல்லை, எல்லா சமயத்தை சேர்ந்தவங்களும் போட்டு ஒரு 5 அமர்வு போட்டு டெய்லி விசாரணை, என்ன நடக்கு ஏது நடக்கு அப்படின்னு. இதில் தான் அந்த ஒரு முஸ்லீம் நண்பர் ஒருத்தருடைய அந்த தொல்லியல் ஆய்வுனுடைய சமர்ப்பணம் வந்து ரொம்ப வெற்றிகரமாக எடுத்து செல்லப்பட்டது. அவர் ஒரு தொல்லியல் ஆய்வாளர். அவர் ஒவ்வொரு நூக்கன் காணரும் ஆய்வு பண்ணி அதை வந்து இது இந்து கோயில் தான் அப்படின்னு நிர்ணயம் பண்ணி சொல்லியிருந்தார்.
உச்சநீதிமன்றம் அயோத்தி நில உரிமை வழக்கில் இறுதி தீர்ப்பளித்தது. சர்ச்சைக்குரியதாக இருந்த குறிப்பிட்ட 2.7 ஏக்கர் நிலமும் ராம்லல்லாவுக்கே சொந்தம். அந்த இடத்தில் ராமர் கோயில் அமைக்க அறக்கட்டளையை மத்திய அரசு அமைக்க வேண்டும். முஸ்லீம்கள் மசூதி கட்ட தனியாக 5 ஏக்கர் நிலம் மாநில அரசால் அளிக்கப்பட வேண்டும் அப்படி தீர்ப்பளித்தது. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்து இதை சுற்றி இருக்கக்கூடிய 67.77 ஏக்கர் நிலத்தையும் வந்து கையகப்படுத்திக்கிடுச்சு மத்திய அரசு. அப்போ இருந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நம்மளுடைய ரொம்ப மரியாதைக்குரியவர்களாக இருந்த அந்த காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்தையும் பிடுங்கிக்கிட்டாங்க. இப்போ அதையும் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டது. நம்ம மோடிஜி அரசு வந்த பிறகு மீண்டும் அவர்கள்ட்ட அது ஒப்படைக்கப்பட்டது. அந்த 2.7 ஏக்கர் நிலமும் 67.7 ஏக்கர் நிலமும் மீண்டும் இவர்கள்ட்டே ஒப்படைக்கப்பட்டது. முஸ்லீம்களுக்கு ஒரு 5 ஏக்கர் நிலத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க, அவங்க அந்த இடத்துல கோயில் கட்டிக்கிட்டோம் அப்படின்னு தீர்ப்பாயிடுச்சு. பாபர் மசூதி இடிப்பு வழக்கை விசாரிக்கும் டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் வாக்குமூலங்கள் பதிவு நிறைவு செய்யப்பட்டது. 2020 ஆகஸ்ட் 5 அயோத்தியில் பிரம்மாண்டமான ராமர் கோயில் அமைப்பதற்கான பூமி பூஜை நடந்தது. நிகழ்வில் மோடிஜி கலந்துக்கிட்டார். அவர் தான் அடிக்கல் நட்டினார். RSS தலைவர் மோகன் பகவத், ராமஜென்மபூமி தீர்த்த சேத்திர அறக்கட்டளை தலைவர் மகந்த் நிர்தய கோபால்தாஸ் இவங்க எல்லாரும் அதில் பங்கேற்றார்கள். 2020 செப்டம்பர் 30 சர்ச்சைக்குரிய கட்டடம் இடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பாஜக மூத்த தலைவர்கள் லால் கிருஷ்ணா அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, கல்யாண் சிங், வினய் கட்டியார், உமா பாரதி, சாட்சி மகராஜ் உள்ளிட்ட 32 பேரை சிபிஐ தரப்பு அவங்க வந்து சிறப்பு நீதிமன்றம் விடுவித்தது. குற்றத்திலிருந்து அவங்கள விடுதலை பண்ணி விட்டுச்சு. எப்படி கேள்கூத்தெல்லாம் நடந்தது பார்த்துக்கோங்கிறதுக்காண்டி சொல்கிறேன். இப்போ 2021 ஜனவரி 15 ராமர் திருக்கோயிலை நாட்டு மக்கள் அனைவர் பங்களிப்புடன் மீண்டும் அமைப்பதற்காக ராமஜென்மபூமி ராமர் கோயில் நிதி சமர்ப்பண இயக்கம் துவங்கியது. நாடு முழுவதும் 400 இடங்களிலிருந்து பரீட்சித்து நிர்வாகிகள் இப்பணியை துவக்கினர். ரூபாய் 2000 கோடி செலவில் திருக்கோயில் கட்ட திட்டமிடப்பட்டது. இப்போ இவ்வளவு போராட்டத்திற்கு பின் இப்போ வரக்கூடிய ஜனவரி மாதம் 22ஆம் தேதி இவ்வளவு நீண்ட நெடிய பாதை, இது வந்து நான் ரொம்ப சுருக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இவ்வளவு நீண்ட நெடிய பாதைகளை கடந்து வந்த நாம் மீண்டும் சத்தியத்தின் வழி நிற்பதற்கு, தர்மத்தின் வழி நிற்பதற்கு இந்த அரசு, அதாவது மோடிஜி சர்க்கார்னால் நாம் வந்து நீங்கள் எத்தனை எதிர்ப்பை தெரிவித்தானாலும் இதில் உள்ள உண்மையை புரிஞ்சுக்கிட்டானாலும் நீங்கள் ஓட்டாக பரிணமிச்சாதான் நம்ம இன்னும் வரக்கூடிய ஆண்டுகளில் இது மாதிரி நமக்கான உரிமையை, நமக்கான வலிமையை நம்ம நிலைநிறுத்தி கொள்ள முடியும். அதை நீங்கள் விட்டுட்டு வாய் பேச்சுக்கு அதுக்கு இதுக்கு நீங்கள் நின்னீங்கன்னா நீங்கள் நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ இந்த ஜனவரி மாதம் 2022 அப்படி கண்கொள்ளா காட்சியாக சொர்க்க பூமி இதுதானோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் ஒரு 3-4 வாட்டி ராமர் கோயிலை போய் பார்த்துட்டு ஒரு கூரை குடிசைக்குள்ளே ராமர் இருந்தார். ஒரு கூரை குடிசை போட்டு அதில் இருந்தார். நான் 3 வாட்டியோ 4 வாட்டியோ அந்த ராம ஜென்ம பூமிக்கு நான் போய் தரிசனம் பண்ணியிருக்கேன். ஐயா நீ 14 வருஷம் காட்டுக்கு போய் இன்னும் யாத்திரை முடியலையா தங்கம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் கேட்டு வருவேன். இப்போ இதெல்லாம் வந்து இந்த கும்பாபிஷேகம் நிறைவு பெற்ற பிறகு ஒவ்வொரு இந்துவும் அந்த அவன் இந்து ரத்தம் துடிக்கிற ஒவ்வொருத்தரும் போய் கட்டாயம் இந்த ராமருக்கான கோயிலை போய் பார்த்துட்டு வரணும். இதில் ஜாதியின் பெயராலோ இனத்தின் பெயராலோ வடநாடு தென்னாடுங்கக்கூடிய பெயர்னாலோ இதில் யார் வந்து இந்த மெக்காலே இந்த மாதிரி உண்டான அவங்க ஒரு தூண்டுதல் ஏற்படுத்தி இப்படி பிரித்தாங்களே தவிர, இறைவன் வந்து ஒருவன் என்னும் ஒருவன், அவன் நிர்வாகத்திற்காக வேண்டி பலதரப்பட்ட உருவங்களை அவன் எடுத்து வந்திருக்கிறான். ஒளிவண்ண திருமேனியான ஒருவன் நிர்வாகத்தின் நிமித்தம் அவன் பிரம்மாவா விஷ்ணுவா ருத்ரனா மகேஸ்வரனா சதாசிவனா விந்துவா நாதமாக சிவமாக சக்தியாக பரசிவமாக பரவெளியாக அவன் அப்படியே எடுத்து வந்திருக்கிறான். இதை வந்து நம்மளை பிரித்தாளும் சூழ்ச்சிக்காக வேண்டி அவங்கவுங்க கையில் கிடைச்சதெல்லாம் ஆயுதமாக பயன்படுத்தி நாட்டு மக்களை துண்டாடிட்டாங்க. போதும், துண்டாடினது போதும். இனிமேலாவது நம் நாடு நமக்கு சொந்தம். நம்ம நினச்ச அந்த அகண்ட பாரதம், அந்த அகண்ட பாரதத்தை நம்ம நிச்சயம் நம்ம நிலைநிறுத்தணும்னா நமக்குள்ளே ஒரு ஒற்றுமை வேணும். ஒவ்வொரு இந்துவனுடைய ரத்தமும் அப்படி துடிச்சு எழணும். அந்த மாதிரி நீங்கள் இந்த அகண்ட பாரதம் அமைப்பதற்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் வைக்கணும். இது இந்தியர்களுக்கான விழா. இதில் முஸ்லீம் அது இது எதுவுமே கிடையாது. இது இந்தியர்களுக்கான விழா. ராமராஜ்யத்தில் எல்லாரும் தான் அடக்கம். இதில் தனியாக ஜாதி மத இனம் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் இந்தியா இந்தியர்கள் அந்த மாதிரி ஒன்று தான் நம்மகிட்ட இருக்கணுமே தவிர வேறு எந்த காழ்ப்புணர்ச்சியோ எதுவுமே இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் போய் வணங்கக்கூடிய இடம். நம்ம சங்கத்திலே ஒரு 10-20 அன்பர்கள் முஸ்லீம் அன்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து நியாயமான தகவலாக அந்த தகவலை வந்து ரெக்கார்டு பூர்வமாக நான் அந்த பதிவு பண்ணியிருக்கிறேன். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நான் வந்து குரோதமாக எதுவும் நான் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து ராமர் கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு இந்த கூட்டத்துக்குள்ளே போய் நம்ம நசுங்கி தான் போயிடுவோம். அங்கே கோடிக்கணக்கான அன்பர்கள் கூடுவாங்க. அகில உலகமும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. சாதாரண இந்திய மக்கள் மட்டும் பார்க்கல, அகில உலகமும் இந்த நிகழ்வை அப்படி கண்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம எல்லாரும் போய் கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு போய் அந்த ராம ஜென்ம பூமியில் அந்த ராமருக்கான திருக்கோயிலில் போய் நாம் எல்லோரும் போய் வழிபாடு செய்வோம். அதுவரை நீங்கள் ஒரு இன்றையிலேருந்தே நீங்கள் தொடங்கலாம். உங்களுக்கு உங்கள் வீட்டில் 3 தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 தீபம் எக்ஸ்ட்ராவாக 5 தீபமாக ஏற்றுங்க. இந்த ராம கோயில் திறப்பு விழா சிறப்பாக நடக்கட்டும் அப்படின்னு. எந்த நாமத்தை எந்த பிரிவை சேர்ந்தவங்களாலும் ஜெய்ராம் சீதாராம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்னுடைய நாடு நலம் பெற எங்களுக்காக வேண்டி உழைத்த அந்த ராமர், எங்களை மீண்டும் வாழ வைப்பதற்காக வந்த அந்த ராமர் எங்களை வாழ்விக்கிறதுக்கு வாழ்வாங்கு வாழ்விப்பதற்காக வேண்டி நாங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறோம் அப்படின்னு ஓங்கி சொல்லுங்கள். ஜெய்ராம் சீதாராம்னு ஓங்கி சொல்லுங்கள். அந்த ஒலி வந்து அயோத்திக்கே போய் கேட்கட்டும். நம்ம இப்போ உடனடியாக அடிச்சு போகிறேன்னு நம்மளால் போக முடியாது. போகும்போது கட்டாயம் போய் நம்ம அந்த அயோத்தி மண்ணை போய் தொட்டுட்டு வருவோம் அப்படிங்கிறதாக நம்ம வந்து இந்த பதிவை நம்ம நிறைவு பண்ணுறோம். திருவருள் கூட்டி வைக்க மீண்டும் ஒரு பதிவில் நம்ம பார்க்கலாம்.